வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். நமது இந்திய நாட்டின் பாதுகாப்பு படை வீரர்கள் இன்று ஆற்காடு நகரத்திற்கு வருகை புரிந்தார்கள். அவர்களுக்கு முன்னாள் இராணுவ படை வீரர்கள் சிறப்பாக வரவேற்றார்கள். மேலும் இந்த செய்தி தொகுப்பு.
இந்திய இராணுவத்தின் முதன்மை இராணுவமாக திகழ்வது நம்முடைய சென்னை பொறியியல் படையணி என்று சொல்லக்கூடிய Madras Engineering Group and Centre Bangalore. இதுதான் தலைமையகம். இந்த தலைமையகத்திலிருந்து புறப்பட்ட இருசக்கர வாகனத்தினுடைய கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டது. இருநூத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளினுடைய தொடக்கத்தை முன்னிட்டு கன்னியாகுமரியிலிருந்து திருநெல்வேலி, திருச்சி, கோவை, வந்தவாசி, திரு திருவண்ணாமலை, ஆற்காடு உள்ளிட்ட இடங்களுக்கு வந்து வருகை புரிந்தார்கள். இங்கே வந்த பின்பு அடுத்ததாக வேலூர், சித்தூர், கோலார், அதன் பிறகு தலைமையகத்துக்கு செல்ல இருக்கிறார்கள். அவருடைய நிகழ்வு இன்று இங்கு நடைபெற்றது. திருவண்ணாமலையில் காலையில் புறப்பட்ட இவர்கள் ஆற்காடு வந்து சேர்ந்து சிறப்பித்தார்கள். இந்த இனிய நிகழ்வில் பங்கேற்ற பெருமக்கள் இப்பொழுது இராணுவத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய லெப்டினன்ட் விஷால் தாக்கூர், சுபேதார் வேடியப்பன், சுபேதார் நந்தகுமார் உள்ளிட்ட பதினேழு நபர்கள் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இவர்கள் இங்கு வருகை புரிந்த பொழுது மக்களுடைய, அதாவது முப்படை வீரர்களின் குறைகள் என்னென்ன என்று கேட்டு தெளிந்து அதை சரி செய்வதற்காக இங்கே வருகை புரிந்தார்கள். அவருடைய குறைகளை இங்கே மனுக்களாக பெற்று சென்றிருக்கிறார்கள். அந்த நிகழ்வு, அந்த அவருடைய குறைபாடுகளை அங்கங்கு அந்தந்த குரூப்களில், அந்தந்த பிரிவுகளில் சென்று தீர்வு செய்ய இருக்கிறார்கள். அப்படி வருகை புரிந்த அவர்களை மிக சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்தவர்கள் கர்னல் உன்னிகிருஷ்ணன் அவர்கள், கேப்டன் டேவிட் அவர்கள், சுபேதார் மேஜர் செல்வமூர்த்தி அவர்கள், line Gowri Jagannath nine engineer regiment அவர்கள். இங்கே ஆற்காடு வட்ட முன்னாள் முப்படை வீரர் நலச்சங்கத்திற்கு வருகை புரிந்தார்கள். அப்பொழுது இந்த நிகழ்வில் தலைவர் ஆற்காடு வட்ட முன்னாள் முப்படை வீரர் நலச்சங்கத்தின் தலைவர் கேப்டன் சாரங்கன் அவர்கள், துணைத் தலைவர் மகாலிங்கம் அவர்கள், அதோடு செயலாளர் ஜி சுப்பிரமணி அவர்கள், துணைச் செயலாளர் துரைமூர்த்தி அவர்கள், பொருளாளர் சடஜோதி அவர்கள் உள்ளிட்ட மற்ற அனைத்து பெருமக்களும் இதற்காக பெரும் பாடுபட்டு சிறப்பாக நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த ஒருங்கிணைப்பு நிகழ்வில் பெற மனுப்பு மனுக்களை பெற்று அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறப்பு செய்யும் முகமாக அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
ஆரணி சங்கத்தில் உள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கேப்டன் சேட்டு சாப் அவர்களுக்கும் எங்கள் அனைவரும் சார்பாக நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள வாலாஜாப்பேட்டையில் அமைந்துள்ள அங்கு ஒரு முன்னாள் முப்படை ராணுவ நல சங்கம் இருக்குது, ரிவான். அங்கிருக்கிற தலைவர் சுபேதார் வெங்கடேசன் அவர்களுக்கும் என் நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இந்த சங்கத்தில் வீட்டில் இருக்கும் வேலையெல்லாம் விட்டுவிட்டு ஒவ்வொரு உறுப்பினரும் இரவு பகல் பார்க்காமல் உழைத்தவருக்கு முதலில் அவர்களுக்கு தான் முதலில் பாராட்ட வேண்டும், நன்றிகள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இருந்தாலும் உங்கள் அனைவருடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் குறிப்பாக எம்இஎன் சென்டர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன்.